அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீனத்தை மீட்டெடுக்கின்ற, தனி பாலஸ்தீனத்தை மீட்டெடுக்கின்ற அந்த முயற்சி எழுநூற்றி நாற்பத்தி ஆறாவது நாளை அடைந்திருக்கிறது. அது பற்றிய தகவல்களை வைகறை விஷன் சேனலில் இடம்பெற செய்திருக்கிறோம், பாருங்கள். இதில் அதில் இடம்பெற முடியாத, அதில் இடம்பெற்றால் மிகப்பெரிய நீண்ட வீடியோவாக போகும் என்பதால் சில தகவல்கள். சாதாரணமாக நம்ம இந்த ஓ யுத்தம் நடக்கிற காலத்தில் ரொம்ப கவனமாக எத்தனை பேர் செத்தான், எத்தனை பேர் இறந்தார்கள் என்பதை பார்க்கிறோம். யுத்தம் நடக்காத காலத்தில் பாலஸ்தீனத்தில் உள்ள மக்கள் செய்கின்ற இந்த பல வேலைகள், அவற்றில் ஒன்று பாருங்க, நமது மீடியா அல் ஜசீராவும் இன்னும் சில ஃபோரென்சிக் டிபார்ட்மெண்ட், அதாவது தடயவியலர் வல்லுநர்களும் சேர்ந்து ஹிந்து ரஜப்னு ஒரு குழந்தையை கொன்னாங்க பாருங்க. அதில் யாரெல்லாம் எந்தெந்த இஸ்ரேலிய இராணுவத்தினரெல்லாம் நேரடியாக பங்கு பெற்றார்கள் என்று, அது சாதாரண கொலை இல்லை, அந்த குழந்தை கத்துது, அதை காப்பாற்ற வரக்கூடிய தன்னார்வ குழுவையும் துப்பாக்கியால் சுட்டுறணும், அதையும் தடுத்து விட்டுறணும். அதனால் the voice of Hindu ரஜப்னு ஒரு படம் வந்து அது உலகெங்கும் மிகப்பெரியதொரு அதிர்வலையை ஏற்படுத்தி கொண்டு இருக்கிறது. இந்த ஐரோப்பிய நாடுகளின் பல நகரங்களில் அந்த ஹிந்து ரஜப் வந்த அந்த அந்த ஃபேமிலி வந்து அந்த கார் மாதிரி ஒரு இதை வச்சு மக்களுக்கு அதில் அந்த ஹிஸ்டரியை சுற்றி வளர்ச்சி எழுதி மக்களுக்கு அதை நினைவூட்டி கொண்டே இருக்கிறார்கள். இதெல்லாம் நம்ம ஐரோப்பிய நாடுகளில் உள்ளவர்கள் செய்கின்ற இந்த வேலைகள் எல்லாம் பார்க்கும்போது மலைப்பாக இருக்கிறது. இப்போ என்ன செய்திருக்காங்கன்னா, ஹிந்து ரஜபை கொலை செய்ததில் அவளை காப்பாற்ற விடாமல் தடுத்ததிலையும் இருபத்தி நாலு இஸ்ரேலிய இராணுவத்தினர் ஈடுபட்டு இருக்கிறார்கள், தளபதிகளும் சோல்ஜர்ஸும் உண்டு என்று தடயங்களை தயார் பண்ணி விட்டார்கள். அடுத்தது இதில் ஐம்பத்தி ரெண்டாவது ரெஜிமெண்ட், அதாவது இஸ்ரேலுடைய படைப்பிரிவில் ஐம்பத்தி ரெண்டாவது ரெஜிமெண்ட்டும் நானூற்றி ஒன்றாவது பிரிகேடியரும் ஈடுபட்டு இருக்கிறார்கள் என்ற கடைசி தகவல் வரைக்கும் எடுத்து, அதில் யார் அவன் அட்ரஸ் என்னங்கிற தகவல் வரையும் எடுத்து, இது வந்து ஒரு குழந்தை கொலை ஜெனோசைடில் மிக முக்கியமான பகுதி, இவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்று ஐசிசியில் ஒரு கேஸை ஃபைல் பண்ணியிருக்கேன். இப்போ நான் ஏற்கனவே நாலஞ்சு காணொலியில் வர்றது வரைக்கும் அடுத்த மூணு நாலு டீகேட்ஸ், அதாவது ஒரு ஐம்பது வருஷத்துக்கு இஸ்ரேலில் இந்த படுகொலைகளை செய்த எந்த பயனும் தப்பிக்க முடியாது என்று என்ற நிலையை உருவாக்கி இருக்கிறார்கள். அதுபோல இப்போ யஹ்யா சின்வாரோட உடம்பை கொடுங்கன்னா கொடுக்கக்கூடாதுன்னு நேற்று இஸ்ரேல் பார்லிமெண்ட்ல ஒரு பேசியிருக்கார். அவர் தான் பெரிய இன்ஸ்பிரேஷனாக இருக்காரு. அவரை நம்ம அடக்க விட்டோம்னு சொன்னால் அந்த அடக்க ஸ்தலத்தை பார்க்குற மக்கள் எல்லாம் நம்ம நம்மோடு சண்டையிட வேண்டும் என்ற உணர்வை பெறுவார்கள். அதனால அந்த பாடியை நம்ம இங்கே எரிச்சிடணும், அங்கே கொடுக்கக்கூடாதுன்னு ஒன்று சொல்லியிருக்கார். அதை ஹமாஸ் வன்மையாக கண்டித்திருக்கிறது. அடுத்து இப்போ அமெரிக்காவினுடைய அமெரிக்கா இப்போ ஒரு பெரிய சேவியர் மாதிரி காட்டுது. ஆனால் அது செய்த கொலைகள் இன்னைக்கு அறுபத்தெட்டாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ரெண்டு பாலஸ்தீன பெண்களும் குழந்தைகளும் அப்பாவிகளும் கொலை செய்யப்பட்டு இருக்கிறார்கள் என்று சொன்னால் அமெரிக்காவினுடைய பணம், அமெரிக்காவினுடைய ஆயுதங்கள். இது உலகத்தில் எங்கே அதிகமாக சர்க்குலேஷனில் இருக்குதோ இல்லையோ, இதுவரைக்கும் இஸ்ரேலுக்கு பின்னணியாக இருந்த மேலே நாட்டில் மேலே நாடுகளில் அதிகமாக சர்க்குலேட் ஆகுது. இடையில இந்த சர்வாதிகாரம் வேண்டாம், நோ கிங்ஸுங்கிற போராட்டத்துக்கு பின்னாடி அதுக்கு பக்கத்திலேயே பெரிய போராட்டங்களை நடத்தி இருக்கிறார்கள். Ceasefire not in operation, நீ கொண்டு வந்த போர் நிறுத்தம் செயலில் இல்லைன்னு இப்போ போர் நிறுத்தத்தை வச்சுக்கிட்டு அமெரிக்கா நல்ல வேஷம் போடுது. எந்த அளவுக்குன்னா டி வான்ஸ் அமெரிக்கான வைஸ் பிரசிடென்ட் வந்து இஸ்ரேல் பார்லிமெண்ட்ல இப்போ நமக்கு காசாவை ரீபில்டு பண்றதா, ஏன் இடிச்சவன் பக்கத்துல நிற்கிறான், அவனை போய் கட்டி கொடுன்னு சொல்ல வேண்டியதுன்னா அதை செய்ய மாட்டாங்க. அமெரிக்கா பல்வேறு ப்ராஜெக்டுகளும் தோற்ற பிறகுதான் இப்பொழுது நல்ல வேஷம் போடுது. புளோட்டிலா ஃபோர்ட்ஸ் மிதவை துறைமுகங்களை கொண்டு வந்து உணவை கொண்டு வரேன்னு சொல்லி இராணுவத்தை கொண்டு வந்து இறங்கிச்சு. ரிவேரா ப்ராஜெக்ட் இதே இவர் கொண்டு வந்தது, அடு ட்ரம்ப் கொண்டு வந்தது. அதாவது அதை பூஞ்சோலை ஆகி ரியல் எஸ்டேட்டாக மாற்ற போகிறோம்னு. டிஸ்பிளேஸ்மெண்ட் ஆப்பிரிக்காவில் அமே எகிப்தில் கொஞ்சம் ஆப்பிரிக்க நாடுகள்கிட்ட போய் பேசவே செய்தானோ இந்த பாலஸ்தீன மக்கள் எல்லாம் நீங்கள் ஏற்றுக்கோ, காசாவில் உள்ள மக்கள் எல்லாம்னு. அப்படி பல்வேறு திட்டங்களையும் கொண்டு வந்து அத்தனையும் தோட்ட பிறகு இப்பொழுது நல்லவன் வேஷம் போடுகிறான். ஆனால் வரலாற்றில் இந்த படுகொலையில் முதலிடம் அமெரிக்காவுக்கும் ரெண்டாவது தான் இஸ்ரேலுக்கும் என்பது பதியப்பட்டு வருகிறது. இணைந்திருங்கள், தகவல்களை தருகிறோம். வாழ்த்து பவானா. அல்ஹம்துலில்லாஹ் ரப்பில்.